கனடாவில் சமீப காலமாக ஏற்பட்ட வெப்ப அலை காரணமாக மொன்றியலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் முப்பத்து மூன்று பாகை செல்சியஸை விட அதிகமான வெப்பநிலை எட்டப்பட்டமை ஆச்சரியத்துக்குரியது என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் வெப்பம் தொடர்பான இறப்புகளின் உண்மையான எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டதை விட அதிகமாக இருக்கலாம் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். வெப்பம் இறப்புக்கான காரணமாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படாவிட்டாலும் கடுமையான வெப்பம் சுவாச பிரச்சினைகள், இதய நோய், நீரிழிவு மற்றும் மனநல நிலைமைகள் போன்ற பிற உடல்நல பிரச்சினைகளை மோசமாக்கும். இதனால் வெப்பம் தொடர்பான சில இறப்புகள் கணக்கிடப்படாமல் போகலாம். இந்த காலகட்டத்தில் ஏதேனும் சந்தேகிக்கப்படும் வெப்பம் தொடர்பான இறப்புகள் அல்லது வெப்ப பக்கவாதம் வழக்குகளை முறைப்பாடு செய்யுமாறு மொன்றியல் பொது சுகாதாரத்துறை அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் முப்பது பாகை செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலை தற்போது இருப்பதை விட மூன்று மடங்காக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்ப பக்கவாத அறிகுறிகளை மருத்துவர்கள் கண்காணிக்க வேண்டும் எனவும் வெப்பம் பல நோய்களை மோசமாக்கும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். எந்த ஒரு அறிக்கையிடல் முறையும் சரியானதாக இல்லாவிட்டாலும் மக்களை பாதுகாப்பாக வைத்திருக்க முடிந்தவரை அதிகமான தகவல்களை பெறுவதே பொது சுகாதாரத்தின் நோக்கமாகும்.